Hello friends, welcome to Ravi season. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Bigg Boss season எயிட்டோட ப்ரோமோட பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விஜய் சேதுபதி சார் மாசா என்ட்ரி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்குது. அதாவது இந்த பேயை நம்ம ஓட்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேய் எப்படின்னா, பிடிச்சவங்களெல்லாம் விட்டுட்டு பிடிக்காதவங்கள பிடிச்சி பிடிச்சி கழுத்தெல்லாம் நெரிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பஞ்ச் டைலாக்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா, இரக்கம் இல்லாமல் விளையாட சொன்னோம், ஓகே, ஆனால் இவங்க இறங்கி விளையாடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாசா வந்து தரமாக வந்து விளையாடிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாராட்டுற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்க சில பேர் வந்து பார்சாலிட்டி பார்த்துட்டு இருக்கு, அதாவது ஒருத்தங்களை பிடிச்சி ஒருத்தங்க பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறனால இவங்களோட கேம் பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க ஆப்போசிட் இருக்கிறவங்க, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரோட கேமும் வந்து ஸ்பாயிலர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யார் அந்த கேம் ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பாருங்க என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குன்னு பார்ப்போம். விஜய் சேது சேதுபதி சார் இன்னைக்கு கேட்குற கேள்வியில் எல்லாருக்கும் மறுபடியும் கேம் சேஞ்ச் ஆகுமான்னு சொல்லிட்டு செம்ம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. Okay friends, thank you.